நாம் அனைவரும் ராமாயணத்தை இந்து மக்களின் மகா காவியமாக அறிந்திருக்கிறோம். ஆனால் அதன் கதாபாத்திரங்கள் எல்லாம் உண்மையில் இருந்ததாக உறுதிப்படுத்தும் கண்காணிக்கக்கூடிய ஆதாரங்கள் மிகவும் குறைவு. இங்கேதான் கோடி ரூபாய் கேள்வி எழுகிறது. பேசும் குரங்குகள் உண்மையில் இருந்தனவா? அவை இருந்திருந்தால் பேசும் குரங்குகள், பேசும் கரடிகள் அல்லது பேசும் பறவைகள் போன்ற கலப்பினங்கள் பழங்காலத்தில் எப்படி உருவாக்கப்பட்டன? ஆச்சரியமாக, இந்தியா முழுவதும் உள்ள இந்து கோவில்களில் Yaali எனப்படும் ஒரு புராண கிரியையை சிங்கம் போன்ற கலப்பினமாக சிற்பங்களாக காணலாம். பழமையான தமிழ் இலக்கியங்களிலும் இப்படியான கலப்பினங்கள் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படியென்றால் உண்மையான கேள்வி என்னவென்றால், இது எப்படி சாத்தியமானது? அவை உயிரியல் பொறியியலால் உருவாக்கப்பட்டிருக்க முடியுமா? நவீன அறிவியல் இதை இன்னும் புரிந்து கொள்ள முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. சில கோட்பாடுகள் இருந்தாலும் இதுவரை எந்தவொரு விஷயமும் உறுதியாக நிரூபிக்கப்படவில்லை. குரங்கு மனிதன் கலப்பின விலங்குகள் அல்லது மனிதனை உருவாக்குவது என்பது நவீன அறிவியல், மரபணு பொறியியல், நரம்பியல் மற்றும் உயிரியல் நெறிமுறைகள் ஆகியவற்றை இணைக்கும் ஒரு தலை சிறந்த தலைப்பாகும். இது பிளானட் ஆஃப் the apes மற்றும் நார்னியா போன்ற கற்பனை படைப்புகளில் பிரபலமான கருத்தாக இருந்தாலும், நிஜ உலகில் இப்படியான முன்னேற்றங்களை கோட்பாடாகவோ அல்லது பரிசோதனையாகவோ சாத்தியப்படுத்தக்கூடிய அறிவியல் சாத்தியங்கள் மற்றும் முறைகளை ஆராய்வோம். சரி, முதலில் மரபணு பொறியியல் என்றால் என்ன என்று பார்ப்போம். இது கருவில் அல்லது வளர்ந்த செல்களில் உள்ள மரபணுக்களை துல்லியமாக திருத்த அனுமதிக்கிறது. அறிவியலாளர்கள் ஒரு இனத்திலிருந்து மற்றொரு இனத்திற்கு மரபணுக்களை சேர்க்க, நீக்க அல்லது மாற்ற முடியும். மனித F O X P two மரபணுவை குரங்குகளில் செருகுவது மூளை குரல் பாதைகளை ஆய்வு செய்ய எலிகள் மற்றும் குரங்குகளில் சோதனை செய்யப்பட்டிருக்கிறது. இத்தகைய மாற்றங்கள் குரல் கட்டுப்பாட்டை மேம்படுத்தக்கூடும். ஆனால் குரங்குகளுக்கு இன்னும் முழுமையான மனித பேச்சுக்கான குரல் பெட்டி அமைப்பும் நரம்பியல் இணைப்பும் இல்லை. சிங்கம் மற்றும் புலி கலப்பினமான லைகர் அல்லது குதிரை மற்றும் கழுதை கலப்பினமான சோன்கி போன்ற மரபணு கலப்பினங்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இனங்களுக்கிடையே கலப்பினம் மூலம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டுள்ளன. மற்றொரு முறையாக கைமேராக்கள் உள்ளது. இது என்ன செய்கிறது? கைமேராக்கள் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட இனங்களின் செல்கள் கொண்ட உயிரினங்கள். இரண்டு ஆயிரம் இருபத்து ஒன்று ஆம் ஆண்டு சீனாவில் மனித குரங்கு கருக்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் அவை ஆரம்பத்திலேயே அழிக்கப்பட்டன. இவை உயிரினங்களை உருவாக்குவதற்காக அல்ல, வளர்ச்சியை ஆய்வு செய்ய பயன்படுத்தப்பட்டது. மாற்று உறுப்புகள் மாற்றத்திற்கு மனித உறுப்புகளை விலங்குகளில் வளர்க்க இது உதவக்கூடும். நெறிமுறைகள் காரணமாக அவை பிறக்கவோ வளர்க்கப்படவோ அனுமதிக்கப்படவில்லை. மற்றொரு முறையாக ஜெனோடிரான்ஸ்பிளான்டேஷன் மற்றும் செயற்கை உயிரியல் உள்ளது.
இப்போது விஞ்ஞானிகள் இனங்களின் மரபணுக்களை கலந்து செயற்கை திசுக்கள் மற்றும் உறுப்புகளை வளர்க்க முடிகிறது. நோய் ஆராய்ச்சிக்காக மனிதனுக்கு ஒத்த நோய் எதிர்ப்பு அமைப்புடன் விலங்குகளை மாற்றியமைக்கவும் முடிகிறது. மற்றொரு முறையாக இனங்களுக்கிடையிலான குளோனிங் உள்ளது. டாலி என்ற ஆட்டுக்குட்டியைப் போலவே மனித மரபணு சேர்க்கப்பட்ட குரங்குகளை குளோன் செய்வது கோட்பாடாக சாத்தியமாக இருந்தாலும் இது நெறிமுறைகளால் அனுமதிக்கப்படவில்லை. உடல் குளோன்கள் உருவாக்கப்பட்டாலும் நடத்தை மற்றும் விழிப்புணர்வு முற்றிலும் வேறுபடக்கூடும். மேம்பட்ட அம்சங்களுடன் கலப்பின விலங்குகளை உருவாக்க பல வழிகள் இருந்தாலும் இன்னும் பல கட்டுப்பாடுகள் உள்ளன. மூளை அமைப்பு, குரல் உறுப்புகள், உயிர் தகுதி, சட்டம் மற்றும் நெறிமுறை பிரச்சனைகள் போன்ற தடைகள் உள்ளன. இன்னும் சிலர் மனிதர்கள் விலங்குகளுடன் சந்ததிகளை உருவாக்க முடியுமா என்று நினைக்கலாம். பதிலில்லை. மனிதர்கள் மற்ற விலங்குகளுடன், குறிப்பாக சிம்பாஞ்சி அல்லது கொரில்லா போன்ற குரங்குகளுடன் கலப்பின சந்ததிகளை உருவாக்குவது உயிரியல் ரீதியாக சாத்தியமில்லை. காரணம், மரபணு பொருந்தாமை, விந்து முட்டை பொருத்தமின்மை, செல்கள் பொருந்தாமை ஆகியவை தடையாக உள்ளன. குளோனிங் அல்லது செயற்கை கருவுறுதல் போன்ற முறைகள் இருந்தாலும் இன்றைய உலகில் மனித விலங்கு கலப்பின குழந்தை அறிவியலால் ஒருபோதும் உருவாக்கப்படவில்லை. சரி, இன்றைய உலகில் கலப்பின இனங்களை உருவாக்குவது மிகவும் கடினம் என்றால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அது எப்படி உருவாக்கப்பட்டது மற்றும் இருந்தது? பண்டைய இந்தியர்கள் இந்த தொழில்நுட்பங்களை அறிந்தவர்களா அல்லது நிபுணர்களா, அல்லது அவர்கள் நமக்கு பொய் சொன்னார்களா? இந்தியாவின் ஒரு பண்டைய சிவன் கோவிலில்தான் எனக்கு இந்த கேள்விக்கு பதில் கிடைத்தது. தென் தமிழகத்தில் அகத்தியர் மலை என்று அழைக்கப்படும் ஒரு மலை உள்ளது. இந்த மலை மிகவும் புனிதமானது. அது இமயமலைகளை விட பழமையானது என்று கூறப்படுகிறது. இது ஒரு பசுமை நிறைந்த ஆன்மீக சொர்க்கம். இப்போது இது ஒரு சுற்றுலா இடமாக உள்ளது. அதன் குணப்படுத்தும் அருவிகளுக்காக பிரபலமாக உள்ளது. அந்த நீர்மூலிகை செடிகள் வழியாக பாய்வதால் அது மன அழுத்தம் மற்றும் மன உளைச்சலை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. பண்டைய தமிழ் நூலின்படி இறைவன் சிவன், அவரது மகன் முருகன் மற்றும் முதன்மை முனிவர் அகத்தியர் ஆகியோர் ஒருமுறை இந்த மலையில் சந்தித்து மனிதகுலத்திற்கு உதவ மொழி, மருத்துவம், கலை மற்றும் அறிவியல் போன்றவற்றை உருவாக்கினர். இப்போது நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள், இந்த கேள்விக்கு பதில் கிடைக்க சிறந்த இடம் இதுதான் என்று. நான் தென் தமிழ்நாட்டில் வளர்ந்தவன். இந்த இடத்திற்கு பல முறை அருவியில் குளிக்க சென்றுள்ளேன். ஆனால் இந்த முறையைத் தவிர இந்த சிவன் கோவிலுக்குள் நான் ஒருபோதும் சென்றதில்லை. இந்த கோவில் திருக்குற்றாலநாதர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. கோவிலின் கல் தூண்கள் கொண்ட மண்டபங்களுக்குள் நான் சென்றபோது என்னை வியப்பில் ஆழ்த்திய சிற்பங்களை பார்த்தேன். ஒவ்வொரு தூணும் ஒரு கதையை இரகசியமாகச் சொன்னது. அது கடவுள்களின் கதைகள் மட்டுமல்ல, மறைந்துள்ள அறிவியல் மற்றும் கலப்புச் சுவடுகளின் மர்மங்களும் இருந்தன. ஆனால் அந்த சிற்பங்களை புரிந்து கொள்ள முதலில் அகத்தியரை பற்றி சிறிது தெரிந்து கொள்ள வேண்டும். அகத்தியர் ஏழு பெரிய முனிவர்களில் ஒருவராக, சப்தரிஷிகளில் ஒருவராக கருதப்படுகிறார்.
அவரது பெயர் தமிழில் அகத்தியர் என்ற வேர் சொல்லிலிருந்து வந்தது. சமஸ்கிருதத்தில் அவர் Agastiya என்று அழைக்கப்படுகிறார். அவர் குடுவை அல்லது கும்பம் எனப்படும் தெய்வீக பாத்திரத்தில் இருந்து பிறந்தவர் என்று நம்பப்படுகிறது. அதனால் தமிழில் குடுவை சித்தர் என்றும் சமஸ்கிருதத்தில் கும்பயானி என்றும் அழைக்கப்படுகிறார். இது முக்கியமான விஷயம் என்பதால் நினைவில் வையுங்கள், அவர் சாதாரண குழந்தையாக பிறக்கவில்லை. நவீன காலத்தில் பார்த்தால் அவரை உலகின் முதல் டெஸ்ட் டியூப் குழந்தை என்று சொல்லலாம். இது அவரது காலத்தை விட பல மடங்கு முன்னேறிய ஒரு கருத்தாகும். அவர் மூலிகைகள், கனிமங்கள் மற்றும் ஆன்மீக சக்தி அடிப்படையிலான சித்த மருத்துவத்தின் நிறுவனர். அவர் மனிதர்களுக்கு விவசாயம், நெறிமுறை, மொழி மற்றும் ஆட்சி ஆகியவற்றில் வழிகாட்டினார். அகத்தியர் நேரடியாக சிவபெருமானின் சீடராக இருந்து தெய்வீக ஞானத்தை பெற்றார். சித்த மரபில் சிவபெருமான் ஆதிகுரு, அதாவது முதன்மை ஆசானாக இருக்கிறார். அவர் முருகப்பெருமானுடன் ஆழமான ஆன்மீக தொடர்பும் கொண்டிருந்தார். முருகன் அவருக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை கற்றுத்தந்ததாக கூறப்படுகிறது. சரி, இப்போது நம் சூழலுக்கு வருவோம். அவர் இராமாயணத்துடன் தொடர்புடையவரா இல்லையா என்பதை பார்க்கலாம். ஆம், அகத்தியர் இராமாயணத்திலும் முக்கியமான பங்கு வகிக்கிறார். இராமர் வனவாசத்தில் இருந்தபோது அவர் தெற்கில் அகத்தியரின் ஆசிரமத்தை சென்றடைந்தார். அந்த முனிவர் அவருக்கு ஆசீர்வதித்து விஷ்ணுவின் வில் உட்பட தெய்வீக ஆயுதங்களை வழங்கினார். அவை பின்னர் இராவணனை வெல்ல உதவின. அதனால் அகத்தியர் இராமரின் பயணத்திலும் தெய்வீக ஞானம் மற்றும் பாதுகாப்பின் சின்னமாக திகழ்கிறார். இப்போது அகத்தியர் யார் என்பதை நீங்கள் அறிந்துவிட்டீர்கள். திருக்குடராலநாதர் கோவிலுக்கு திரும்பி அந்த கல் தூண்களில் உள்ள பழமையான செதுக்கல்கள் எங்களை எதைச் சொல்ல முயற்சிக்கின்றன என்பதை கண்டுபிடிப்போம். இது பழங்கால புராணங்களுக்கும் நவீன மரபணு அறிவியலுக்கும் இடையிலான காணாமல் போன இணைப்பா, அல்லது நம்முடைய பண்டைய நாகரிகம் குறித்த புரிதல் தவறானதா? எது இருந்தாலும் இந்த கோவிலில் நவீன நாகரிகம் அறிந்திருக்க வேண்டிய பல ஆதாரங்கள் உள்ளன. இந்த அத்தியாயம் இதுவரை உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். அடுத்த அத்தியாயத்தில் தூண் செதுக்கலை விரிவாக விவாதிப்போம். அடுத்த அத்தியாயத்தின் இணைப்பை விளக்கத்தில் காணலாம்.